சுக்கிரன் சமமான கிரகம், செவ்வாயும் சமமான கிரகம். ஆக இந்த காம்பினேஷன் ரெண்டு பேரும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ட்டோட உங்களுக்கு வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் ரெண்டு பேருக்கும் உண்டு. ரெண்டு பேருனோட ஆக்ஷனும் உங்களோட லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கும்னா கண்டிப்பா வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அது சில பல கான்ஃபிளிக்ஸோட வரும். நல்லா சந்தோஷமா இந்தம்மா உனக்கு நான் கொடுக்க வேண்டிய ஒரு லட்ச ரூபாய் ஒரு கோடி ரூபாய் சொத்து இந்தம்மா கொண்டு வந்து கொடுக்குறேன், உனக்கு நான் கடன் வாங்கின ஒரு லட்ச ரூபாய் இந்தம்மா கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் சலசலப்புக்கு பின்னாடி வரக்கூடிய திருப்தி அப்படின்ற மாதிரி வரும். இவங்களுக்கு என்ன தோணும்னா ரிஷபம் மாதிரி ஒரு மைண்ட் செட் வரும். அப்படின்னா புரியல. அதாவது தீவிரமான ஒரு காதல் உணர்ச்சி, பயங்கரமா பயங்கரமா லவ் பண்ணணும்னு தோணும், பயங்கரமா ரொமான்டிக்கா இருக்கணும்னு தோணும். இது லவ்வரோட வேணா இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடிய பர்சன் மேல வேணா இருக்கலாம், இல்ல ஒரு பர்சன் மேல க்ரஷ் ஏற்பட்டு அந்த க்ரஷ்ஷும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதீதமா இருக்கும், தீவிரமா இருக்கும், இல்ல கணவன் மனைவியா கூட இருக்கலாம். ஆக ஆக மொத்தம் என்ன, தீவிரமான ஒரு காதல் உணர்ச்சி அப்படின்றது மேலோங்கும். ஆப்போசிட் செக்ஸ் கிட்ட அட்ராக்ஷன் வரும். இது ஆப்போசிட் செக்ஸ் கிட்ட அட்ராக்ஷன் வர்றது நியாயம் தானே. ஒரு ஏஜ்ல ஐம்பது வயசுல கூட ஆப்போசிட் செக்ஸ் கிட்ட அட்ராக்ஷன் வரும். இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இந்த காம்பினேஷன் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேக்சிமம் வந்து பாருங்க, நீங்க என்ன அஃபெக்ஷன் கொடுத்தாலும் திருப்பி பிரதிபலன் வர்றதில்ல. வராததுனால இந்த காலகட்டம் என்ன தோணும், அட போய பத்து வருஷமா அந்த மனுஷன் கூட வாழ்ந்திருந்தேன், பதினஞ்சு வருஷமா அந்த மனுஷன் கூட வாழ்ந்திருந்தேன், பத்து வருஷமா அந்த லேடி கூட வாழ்ந்திருந்தேன், என் மனைவி கூட வாழ்ந்திருந்தேன், பதினஞ்சு வருஷமா வாழ்ந்திருந்தேன், எந்த விதத்துலயும் அவங்க அன்பே கொடுக்கல. ஏன் எல்லாரும் பாரு, என் ஃப்ரெண்டு ஒண்ணுத்துக்கு நாலு வச்சு நாலு வண்டி வச்சுன்னு ஓட்டிட்டு இருக்கிறான், எல்லாம் சௌக்கியமா தான் இருக்கான், என்ன அவனுக்கு பெருசா வந்து அவமானம் வந்துச்சு, அசிங்கம் வந்துச்சு, நம்ம ஏன் செய்யக்கூடாது, நம்ம ஏன் தடம் மாறக்கூடாது அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கை. இந்த சேர்க்கை எப்ப நடக்க போகுது அப்படின்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சு இந்த சேர்க்கை அப்படின்றது விருச்சிகத்துல நடக்குது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிருகு அப்படின்னா சுக்கிரன், மங்களன் அப்படின்னா செவ்வாய். இந்த ரெண்டு பேரும் கேந்திரத்துல இணையும் போது ஒரு அபரிவிதமான ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றத கொடுப்பாங்க. சரி, இப்ப இந்த பிருகுமங்கல யோகத்தினால என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லக்ஸரியஸ் திங்ஸ் நம்ம வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம். ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா கூட சாமானியமான சாதாரணமான வீடு வாங்கலைங்க, என் வீடு நாலு பேர் பார்த்தா அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க, வாயை பொளந்து பார்த்துட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி ரொம்ப சூப்பர் டூப்பரான வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்ற பிராப்தம். வண்டி வாங்குறோம் அப்படின்னா கூட நான் சாதாரணமான ஒரு லக்ஸரிஸ் வண்டி வாங்கலைங்க, ஜாக்குவார் மாதிரி ஒரு சூப்பரான வண்டி வாங்குறேன் அப்படின்ற பிராப்தம். அதுக்கும் மேல டைனமிக் பர்சனாலிட்டி, என்னோட ஆளுமை, என்னோட திறமை, என்னோட புத்திசாலித்தனம், இதனால நான் சக்சஸை வந்து பாத்தீங்கன்னா அதாவது கையாளக்கூடிய பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க. கடக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு இது வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். இந்த பாவம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க ராசியாதிபனுக்கு சுக்கிரன் சமமான கிரகம், செவ்வாயும் சமமான கிரகம். ஆக இந்த காம்பினேஷன் ரெண்டு பேரும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ட்டோட உங்களுக்கு வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் ரெண்டு பேருக்கும் உண்டு. ரெண்டு பேருனோட ஆக்ஷனும் உங்களோட லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு மற்றும் பதினொன்னுக்கு அதிபன், சுகதாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப கடகராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய ஒரு தொழில்ல நல்ல லாபம் அப்படின்றதுக்கு சுக்கிரனே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகமாகும் அப்படின்றதுக்கும் சுக்கிரனே கேரண்டி. நீங்க வந்து பாருங்க, அம்மானோட ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றத மெயின்டைன் பண்ணுவீங்க, இதுக்கும் சுக்கிரனே கேரண்டி. அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபன் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கும்னா கண்டிப்பா வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அது சில பல கான்ஃபிளிக்ஸோட வரும். நல்லா சந்தோஷமா இந்தம்மா உனக்கு நான் கொடுக்க வேண்டிய ஒரு லட்ச ரூபாய், ஒரு கோடி ரூபாய் சொத்து இந்தம்மா கொண்டு வந்து கொடுக்குறேன், உனக்கு நான் கடன் வாங்கின ஒரு லட்ச ரூபாய் இந்தம்மா கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் சலசலப்புக்கு பின்னாடி வரக்கூடிய திருப்தி அப்படின்ற மாதிரி வரும். அதே மாதிரி தொழில் செய்யறதுலயும், அதாவது தொழில் செய்யக்கூடிய இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கான்ஃபிளிக்ஸ் வரும். அதுக்கு பியாண்ட் that அந்த தொழில் நல்ல டெவலப் ஆகிறதும் கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாருங்க இந்த காம்பினேஷன் கொடுக்கக்கூடிய நற்பலன்கள். அதுக்கும் மேல இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவம் அப்படின்றதுனால நிறைய கடகராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே கடகம் ராசி அதிபன் சந்திரன். மனசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேவரிங் மைண்ட், ஆஹ் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சென்சிட்டிவா எடுத்துக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். தாயை போல் அன்பு செலுத்தக்கூடிய ஒரே ராசி கடகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அன்பு அப்படின் போது கடகத்தை பத்தி யோசிக்கலாம். லவ் ரொமான்ஸ் அப்படின் போது நம்ம ரிஷபத்தை பத்தி யோசிக்கணும். ஸோ இவங்களுக்கு என்ன தோணும்னா ரிஷபம் மாதிரி ஒரு மைண்ட் செட் வரும். அப்படின்னா புரியல, அதாவது தீவிரமான ஒரு காதல் உணர்ச்சி, பயங்கரமா பயங்கரமா லவ் பண்ணணும்னு தோணும், பயங்கரமா ரொமான்டிக்கா இருக்கணும்னு தோணும். இது லவ்வரோட வேணா இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடிய பர்சன் மேல வேணா இருக்கலாம், இல்ல ஒரு பர்சன் மேல க்ரஷ் ஏற்பட்டு அந்த க்ரஷ்ஷும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதீதமா இருக்கும், தீவிரமா இருக்கும், இல்ல கணவன் மனைவியா கூட இருக்கலாம். ஆக ஆக மொத்தம் என்ன, தீவிரமான ஒரு காதல் உணர்ச்சி அப்படின்றது மேலோங்கும். ஆப்போசிட் செக்ஸ் கிட்ட அட்ராக்ஷன் வரும். இது ஆப்போசிட் செக்ஸ் கிட்ட அட்ராக்ஷன் வர்றது நியாயம் தானே. ஒரு ஏஜ்ல ஐம்பது வயசுல கூட ஆப்போசிட் செக்ஸ் கிட்ட அட்ராக்ஷன் வரும். இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இந்த காம்பினேஷன் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் குழந்தையின்மை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு குழந்தையின்மை அப்படின்றது மாறும். ஒரு குழந்தை வரும், கன்சீவ் ஆகிறதுக்கு ஃபர்டிலிட்டி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சக்சஸ் ஆகிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த இப்போ வந்து பாருங்க, ஒரு நாற்பது வயசு ஆகுதுங்க, திடீர்னு எனக்கு கத்த கத்துக்கணும்னு தோணுது. நான் யூடியூப் அதாவது தள்ளிட்டே வந்தேன். தள்ளிட்டே வரும்போது ஏஜ் பிரச்சனை இல்லை, நீங்க இந்த ஏஜ்ல கூட கத்த கத்துக்கலாம் அப்படின்னு ஒரு பிள்ளை பேசின்னு இருந்துச்சு. உடனே அந்த பிள்ளைகிட்ட நான் வந்து புக் பண்ணி ஆன்லைன் கிளாஸ் சேர்ந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வம் வரும். இந்த வயசுல வந்து பாத்தீங்கன்னா பாட்டு கத்துக்கணும்னு தோணும். இது வயசு கணக்கு இல்லை இல்லைங்களா? அதாவது படிப்புக்கு வயசு கணக்கு இல்லை, கலைகள்ல இருக்க ஆர்வம் எப்பனாலும் கத்துக்கலாம். பட் இந்த மாதிரி இந்த காலகட்டத்துல அதெல்லாம் தோணும். இது ஐம்பது வயசு இருக்கவங்களுக்கும் ஓகே, இருபது வயசு இருக்கவங்களுக்கும் ஓகே, அறுபது வயசு இருக்கவங்களுக்கும் ஓகே, எல்லாருக்குமே எல்லா கடகத்துக்கும் கலைகள் மேல ஒரு ஆசை. ஒன்றும் இல்லை, ஒரு சூப்பர் சிங்கர் பாட்டு அதை நம்ம உட்காந்து ரெகுலரா பார்க்கணும் அப்படின்னு தோன்றது. பாட்டு போட்டு வச்சுட்டு உட்காந்து அதை கேட்டுட்டு இருக்கணும். இயற்கையாகவே இதெல்லாம் வந்து கடகத்துக்கு நாட்டம் இருக்கும், இப்போ கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து பத்து இருக்குன்னா அது கையில வந்து சேர்றதுக்கான பிராப்தம். இதுல இந்த தீவிரமான காதல் உணர்ச்சி இதுல மட்டும்தான் நம்ம கொஞ்சம் காஷியஸா இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா கடகம் எப்பயுமே ஃபேமிலி ஓரியன்ட். எங்களுக்கு ஆஹ் எல்லாத்த விட முக்கியம் எது அப்படின்னா எங்க குடும்பம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். ஆனா என்ன அப்படின்னா கடகம் உண்மையான ஒரு அஃபெக்ஷனை, லவ் எதிர்பார்ப்பாங்க. மேக்சிமம் அந்த உண்மையான அன்பு அப்படின்றது ஒன் வேவா இருக்கும். இவங்க தான் எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி இருக்குமே தவிர பிரதிபலனா இப்ப கடகராசி பெண்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்க ஹஸ்பண்ட் கூட உங்க மேல உண்மையான அன்பு இருப்பாரா, அது குவரி. உங்க குழந்தை பொதுவாக ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ரொம்ப அஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க, கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல குழந்தைங்க கிட்டே எதிர்பார்ப்பாங்க. கடகம் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா கூடி வாழறது, கூடி கூடி உறவா வாழறது, அன்பா வாழறது. சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா தாத்தா பாட்டி அப்படின்னு, தாத்தா வந்து ஊருக்கு போயிட்டாரு அப்படின்னா வந்து பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம போறது, இல்ல தாத்தா பார்க்கணும்னு அழம் பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடகம். அப்படிப்பட்டவங்க மேக்சிமம் வந்து பாருங்க, நீங்க என்ன அஃபெக்ஷன் கொடுத்தாலும் திருப்பி பிரதிபலன் வர்றதில்ல. வராததுனால இந்த காலகட்டம் என்ன தோணும், அட போய பத்து வருஷமா அந்த மனுஷன் கூட வாழ்ந்திருந்தேன், பதினஞ்சு வருஷமா அந்த மனுஷன் கூட வாழ்ந்திருந்தேன், பத்து வருஷமா அந்த லேடி கூட வாழ்ந்திருந்தேன், என் மனைவி கூட வாழ்ந்திருந்தேன், பதினஞ்சு வருஷமா வாழ்ந்திருந்தேன், எந்த விதத்துலயும் உங்க அன்பே கொடுக்கல. ஏன் எல்லாரும் பாரு, என் ஃப்ரெண்டு ஒண்ணுத்துக்கு நாலு வச்சு நாலு வண்டி வச்சுன்னு ஓட்டிட்டு இருக்கிறான், எல்லாம் சௌக்கியமா தான் இருக்கான், என்ன அவனுக்கு பெருசா வந்து அவமானம் வந்துச்சு, அசிங்கம் வந்துச்சு, நம்ம ஏன் செய்யக்கூடாது, நம்ம ஏன் தடம் மாறக்கூடாது அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். அது வந்து உங்களோட ஆப்ஷன் தான். நீங்க அதை செய்யக்கூடாது தப்பு அப்படின்னா நான் சொல்லலை. உங்களோட சுச்சுவேஷன் ஆஹ் அந்த மாதிரி தோணுது அப்படின்னா அதை எப்படி கொண்டு போறது நீங்க கொண்டு போங்க. பட் நிறைய பேருக்கு இந்த எண்ணம் தோணும். தீவிரமான ஒரு என்ன சொல்றது, ஒரு லவ், ஒரு பாடிலி நீட்ஸ் அதெல்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். இந்த காம்பினேஷன் அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனை நமக்கு ஏற்படுத்தி கொடு கொடுக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் நம்ம செஞ்சாலும் தப்பு இல்லை அப்படின்னு தோணும். Beyond that it's your wish அப்படின்னு சொல்லலாம். மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா எட்டுல ராகு இருக்காரு. பொதுவா எட்டுல ராகு இருக்காரு. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வை கிடையாது. ஆஹ் அதுக்கு மேல குருனோட வக்ர பார்வை வரும். அஷ்டமத்து ராகு, அஷ்டமத்து ராகு அப்படின்னும் போது ஆஹ் இந்த எட்டு வரைக்கும் வந்து பாருங்க வயிறு சார்ந்த உபாதைகள் வரலாம், ஒரு இனம் புரியாத குழப்பம் இருக்கலாம், இதெல்லாம் வரலாம். வண்டி வாகனம்லாம் ஓட்டும் போது கவனமா இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர் டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் குருனோட வக்ர பார்வை இருக்கு. குருனோட வக்ர பார்வை இந்த எட்டு அப்படின்னாலே ஹிடன் ரிலேஷன்ஷிப்ஸுங்க. அந்த ஹிடன் ரிலேஷன்ஷிப்ஸ்ல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதை நம்ம விட்டுடலாம் அப்படின்னு நினைப்போம், அது நம்மள ட்ராப் பண்ணும். இல்ல இல்ல என்ன முடியாது. இப்போ நீங்க ஒரு ஜென் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி எங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்குங்க, நீங்க சொன்ன கதையெல்லாம் நாங்க ஆல்ரெடி செஞ்சு முடிச்சிட்டோம், சரி பரவாயில்ல, இப்போ ஆல்ரெடி அந்த ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கும். இந்த காலகட்டம் என்ன ஆகும்னா அதனால நம்மளுக்கு ஒரு சில மன உளைச்சல்கள், என்ன உங்களை ட்ராப் பண்ணலாம், என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு ட்ராப் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு கல்யாணமே ஆகலைங்க, ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏற்ற பர்சனாலிட்டி அவங்க கிடையாது, அப்போ கல்யாணம் பண்ணிக்கோன்னு ட்ராப் பண்ணலாம். இல்லை சில டிமாண்ட்ஸ் இருக்கலாம், அந்த டிமாண்ட்ஸ்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னா வெளியே வந்து நாங்கள் அந்த விஷயத்தை தெரியப்படுத்திடுவோம் அப்படின்னு சில சில ட்ராப் இருக்கலாம். பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் காஷியஸாக இருந்துக்கோங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த காலகட்டம் அந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் இது வந்து பாருங்கள், என்டையர்லி எல்லாருக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. சுய ஜாதகத்தில் தசை என்ன நடக்குது, தசநாதன் வலுவா இருக்கான் அப்படின்னா இது ஒரு டென் பர்சன்ட் அப்படியே ஒரு புகை மாதிரி கிளம்பி அப்படியே அடங்கிடும், பெருசாக கவலைப்பட வேண்டாம். தசநாதனும் கெட்டு போயிருக்கா அப்படின்னா இந்த புகை கொஞ்சம் பெருசாக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதை எப்படி டீல் பண்ணுமோ டீல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, டிசம்பர் அஞ்சுக்கு மேலே நான் சொன்ன மாதிரி குருனோட பார்வை இருக்கு. ஸோ நம்மளை அனலைஸ் பண்ண வைப்பார். இல்லை இது நல்லது கெட்டது அப்படின்னு நீங்களே தீர்க்கமாக முடிவு பண்ணுவீங்க. ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தான சனி, சனி பாக்கிய சனியா இருக்காரு, பாக்கிய சனியா இருக்காரு அப்படின்னும் போது டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஒரு குருனோட பார்வை இருக்கு. டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வை இல்லை. ஆனா சனி நல்லது பண்ணக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்கான். எல்லா விதத்துலயும் குட் லக்கு, ஃபார்ச்சூன், மேன்மை, முன்னேற்றம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் சனி கொடுக்க போறோம். ஸோ சனி நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல இருக்கான் அப்படின்றதுனால அது ஒரு பெரிய ப்ளஸ், கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. அதுக்கப்புறம் குரு வந்து பாத்தீங்கன்னா விரைய குருவா இருக்காரு. விரைய குரு டிசம்பர் அஞ்சுக்கு மேல அந்த மிதுனத்துல வந்து உட்கார்றாரு பார்த்தீங்களா, அவர் விரைய குருவா இருப்பாரு. விரைய குரு ஏதோ ஒரு விதத்துல சுப விரையோ அப்படின்றத கடகத்துக்கு கொடுப்பார். நிறைய கடகராசி என்பர்கள் வீடு வாங்குறது, கார் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, நிலப்புலம் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டியை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா அதுல பெரிய லெவல்ல அகலக்கால் வைக்காதீங்க. எனக்கு வீடு வாங்குறதுக்கு குரு பகவான் ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்தார். என்னோட பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா அறுபது லட்சம் ரூபாய். ஆனா நான் அங்க போறேன், எனக்கு ஒரு கோடி ரூபாய் வீடு பிடிச்சிருக்கு. இப்பதான் வந்து பாருங்க எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் லோன் நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் மேடம், நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் மேடம் இண்டிவிஜுவல் பேங்க்ல அப்படின்னு எல்லாம் பில்டர்ஸ் நல்ல ஆசை வார்த்தை காமிப்பாங்க. நமக்கு பின்னாடி கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு கோ த்ரூ. இல்லைன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் லைட்டாக ட்ராப் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் இருக்கு, அதுல கொஞ்சம் கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பாருங்க கோயில் போகிறது, தீர்த்த யாத்திரை போகிறது, இந்த மாதிரி பல பிளஸஸ் அப்படின்றது வரும். டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குரு வந்து ஜென்மத்திலே வக்ரகதி அடைஞ்சிருப்பார். அது அந்த ஜென்மத்திலே வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது கடகராசி அன்பர்கள் உங்களோட குணாதிசயங்கள் நிறைய நீங்க மாத்திருப்பீங்க, அவுட்லுக்கை நிறைய மாத்திருப்பீங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு பெரிய கன்சர்ன்ல ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கீங்க அப்படின்னா, எனக்கு அந்த கன்சர்ன்ல ஃபாரின் கிளைண்ட்ஸ்லாம் வராங்க, எனக்கு சாரி எல்லாம் போட்டுட்டு போறது பெட் பெருசா கம்ஃபர்ட்டா இல்லை, அவங்க சாரின் போது என்னை இப்படி பாக்குறாங்க. இப்ப நிறைய அப்படி இருக்கு இல்லைங்களா, ஃபைவ் ஸ்டார் இன்றளவும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நிறைய ஹோட்டல்ல நம்ம சாரி கட்டிட்டு போனா அலோ பண்ணாத ஹோட்டல்ஸ் இருக்க தான் செய்யுது. ஆக என்னோட அதுக்காக என்னோட கிளைண்ட்ஸ்க்காக நான் என்னோட அவுட்லுக்கை மாத்திக்கினேன், நல்லா ஹேர் கட் பண்ணிக்கினேன், கலரிங் பண்ணிக்கினேன், ஜீன்ஸ் போட்டுக்கினேன். இப்போ நிறைய பேர் நீ என்ன மாத்திட்டு இருக்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி டிசம்பர் அஞ்சு வரைக்கும் நம்மளுக்கு ஒரு மன ரீதியான குழப்பம் இருக்கும். என்ன நீங்க செஞ்சீங்களோ அது நல்லது தான் செஞ்சீங்க, பெருசா அதை போட்டு நீங்க குழப்பிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்க அவுட்லுக்கை மாத்திக்கினீங்களா ரொம்பவே நல்லது, உங்களோட குணாதிசயங்களை மாத்திக்கிறீங்களா அதுவும் ரொம்ப நல்லது. நமக்கு எது நல்லது அப்படின்னு நம்மளை விட மற்றவங்களால ஜட்ஜ் பண்ணவே முடியாது. Whatever you are doing is right, but ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிட்டேன். ஆப்போசிட் ஜெண்டார்ஸ் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் வந்து ஸ்மூத்தாக டீல் பண்ணுங்க பிரச்சனை வருது அப்படின்னா கூட. ஓகேங்களா? ஆக நான் சொன்ன இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.